Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக பார்த்துட்டு வரோம். இந்த கணக்கு பாருங்க. If a clock strikes once at 1 o'clock, twice at 2 o'clock, thrice at 3 o'clock and so on, how many times will it strike in a day? ஒரு கடிகாரம் ஒரு முறை 1 மணிக்கு ஒரு முறை, 2 மணிக்கு இரு முறை, 3 மணிக்கு மூன்று முறை என்றவாறு தொடர்ந்து சரியாக ஒவ்வொரு மணிக்கும் ஒலி எழுப்பும் எனில், ஒரு நாளில் அக்கடிகாரம் எத்தனை முறை ஒலி எழுப்பும் அப்படின்னு கேட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு ஒரு வாட்டி ஒலி எழுப்பும். அடுத்து 2 மணிக்கு ரெண்டு வாட்டி ஒலி எழுப்பும். மொத்தமாட்டி எவ்வளோ ஒலி எழுப்பும் ஒரு நாளுக்கு அப்படின்னு கேட்டுருக்காங்க. மொத்தம் 12 மணி நேரம். பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டே இருக்கு. இது கேட்டு கடைசியில் 12ல வந்து நிற்கும். இது வந்து எந்த மாதிரி இருக்கு? இந்த ஃபார்மேட் வந்து ஏபி மாதிரி ஏபியில் இருக்கா? அதாவது ஏபி அப்படின்னா T2 minus T1. T2 minus T1 எவ்வளோ? ஒன்று. இங்கே எல்லாத்துக்கும் அதே மாதிரி சேமாக இருக்கும். அடுத்து த்ரீ மைனஸ் டூவும் ஒன்று தான். ஸோ ஃபார்முலா என்னது? N into n plus one by two. இங்கே என் வந்து 12. 12 இன்டு 13 பை டூ. கேன்சல் பண்ண அப்படின்னா ஆறு. 12 மூவாறு 18, மிச்சம் ஒன்று, 78. பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. ஆனால் கடிகாரன்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து 12ன்னு எடுத்துருக்கோம். அப்போ பண்ற ரெண்டு வாட்டி நம்ம இது பண்ணணும். ஸோ 78 இன்டு ரெண்டு, 78 ரெண்டு இன்டு எவ்வளோ? 16, மிச்சம் ஒன்று, 14, 15. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 156. ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க 156. இதுதான் இதோட ஆன்சர்.